மழை ஒரு பக்கம் பாடா படுத்துது சார் நம்மளை. இந்த மழையை பார்த்து கூட எனக்கு அவ்வளவா பயம் இல்லை. இந்த மாக்காங்க சில பேர் மண்டகராதிக்கு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க சார். சல்லு புல்லு சல்லு புல்லுன்னு போயிட்டு இருக்காங்க. டூ வீலரும் சரி, ஃபோர் வீலரும் சரி. ஃபோர் வீலர்காரனுக்கு என்ன பிரச்சனைனா, அந்த நாய்க்கு மழை பெய்யறப்ப வெளியில தானே மழை பெய்யுது, உள்ளுக்குள்ள அவன் வந்து என்ஜாய்மெண்ட்ல இருக்கிறான். வெளியில இருக்கிறவனோட கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. அவன் என்ன பண்றான், நல்லா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற இடத்துல ஃபாஸ்டா போனா பரவாயில்ல, அட்டசல்ல இருக்கு நல்லா, அதாவது வண்டியை திருப்ப கூட முடியாது. அந்த இடத்துல ஒரு பள்ளத்துல சட்டான்னு உள்ள விட்டு ஏற்றி அம்மாட்டுக்கு போறேன், மூஞ்சில அப்படியே கீழே இருக்க தண்ணியெல்லாம் வந்து வாய் வழியா உள்ள போயிடும். நிஜமா சார். அப்புறம் அந்த பைக்காரங்க பைக்காரங்க மோஸ்ட்லி அதாவது இந்த கொஞ்சம் பயந்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் சார் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா வண்டி எப்பயுமே மழை பெஞ்சிச்சுன்னு வைங்களேன், ரோடு கொஞ்சம் இதுவாக இருக்காது. நம்ம ஊர் ரோடை நம்பி நம்ம மழை பெய்யாதப்பயே ஓட்ட முடியாது. மழை பெய்யறப்ப எப்படி கொஞ்சம் வேகமாக ஓட்ட முடியும்? முடியாது இல்லை. ஆனால் இவங்க அப்போ தான் சார் பின்னாடி ஏதோ ராக்கெட்டுக்கு இன்ஜின் கட்டி விட்ட மாதிரி அந்த நெருப்பு மட்டும்தான் வரல, ஸ்பீடு அந்த ஸ்பீடில் போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் கொஞ்சம் கூட பயம், அவங்களுக்கு பயம் இல்லை. ஆனால் எதிர்த்தாப்புல அவங்க எதையுமே மதிக்கிறது கிடையாது, சிக்னலை மதிக்கிறது கிடையாது. இந்த டிராஃபிக் ரூல்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அதை எதுக்கு எழுதுனாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இஷ்டத்துக்கு எல்லா இடத்துலையும் ஏறி எவ்வளோ தூரம் வேணாலும் போயிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பார்த்து பத்திரமா போங்கப்பா, பயமா. ஏன்னா அவன் முன்னாடி எல்லாரும் வந்து ரெயின் கோட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. இவங்க என்ன பண்றாங்க, வேணும்னே அந்த தண்ணி நிறைய இருக்கிற இடத்துல அவன் என்ன பாட்டு கேட்டுட்டு போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல, சல்லுன்னு அப்படியே போறான். அவன் போறப்ப ஏதோ தீர்த்த தள்ளி தெளிக்கிற மாதிரி சைடில் இருக்க அத்தனை பேர் நடந்து போறவங்களோட நிலைமையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நிஜமா நீங்க என்ஜாய் பண்ணுங்க, மழையை ரைடு போடுங்க, என்ன வேணா பண்ணுங்க, அது உங்களோட நீங்க வச்சுங்க. அடுத்தவனை போட்டு பாடா படுத்தாதீங்க, நல்லா இருப்பிய. ம் ஏன்னா வீட்டுக்கு போய் சேர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆகி போயிடுது. அதான் வேகமா போறது ஓகே, அது வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அந்த சிக்னல் கரெக்டாக அந்த ரெட்ல இருக்கிறப்ப இன்னைக்கு கண் கூட பார்த்தது, ஒரு நல்ல ஒயிட் ரோடு, நாலு பக்கமும் வண்டி வரும். அதுல ஒரு பக்கம் சிக்னல் போட்டான், ரெட்டு போட்டான். ரெட்டு போடுறப்ப அந்த அந்த வழியா வரல, ஆனால் வண்டி தூரமா வந்துகிட்டு இருக்கு. இவன் இடையில கிராஸ் பண்ணி போறான் சார். அவசரத்துல எவனாச்சும் ஒருத்தன் பிரேக்கு ஈக்கு அடிச்சு வண்டி புரண்டு இருந்து போச்சுன்னா என்னத்த பண்ண, அவன் போயிடுவான். விழுந்தவன் இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் யோசிச்சு, கண்ணுக்கு முன்னாடி நடந்தது இது அத்தனை. அதே மாதிரி இந்த மழையில இருக்கிறப்ப இந்த வண்டியை காருக்குள்ள உட்கார்ந்துருக்கவனை பத்தி அவனுக்கும் வேலையெல்லாம் இருக்கும், சீக்கிரம் போகணும் அப்படின்ற எண்ணம்லாம் இருக்கும், இல்லைன்னா சொல்லல. நொய்யி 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 நொய்யின்னு பின்னாடி அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது. அதுல இன்னும் சில பேர் இருக்காங்க, கரெக்டா அந்த கார்னர்ல கொண்டே வண்டியை நிப்பாட்டிடுவாங்க.
அதுக்கு முன்னாடி ரெண்டு பைக்கு போகலாம். ஆனா அந்த ரெண்டு பைக்கு போற இடத்துல இவங்க காரை கொண்டு நிப்பாட்டி வச்சுக்கிறது, ஆட்டோவை கொண்டு நல்லா போய் அடைச்சி வச்சுக்கிறது. பின்னாடி இருக்கவனுக்கு எவ்வளோ கடுப்பாகும். ஏன் கொஞ்சம் ஓரமாத்தான் ஒதுங்கி தான் போய் அவனும் போயிடக்கூடாது. அவங்களோட நினப்பு அதான். இந்த கேப்பு கிடைச்சாலும் முதல்ல நம்ம தான் போகணும், நமக்கு அப்புறம் எவனா இருந்தாலும் போய்க்கலாம். ஆக்சுவலாக அந்த நிறைய என்ன அட்டூழியம் ஏகப்பட்டது பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பட் இதெல்லாம் பார்க்குறப்ப கொஞ்சம் வெறுப்பாகுது. இருந்தாலும் அவங்களை திட்ட முடியல. மழையாக வர போகுது, வண்டியை நிப்பாட்டி எங்கே திட்டுறது? ம சாதாரண ஒரு டைமாக இருந்தால் சரக்குன்னு போயிட்டு உள்ளே போய் நிப்பாட்டிட்டு மனசுல இருக்கிறத கொட்டிட்டு போயிடலான்னு இங்கே. அதுக்கப்புறம் அவன் நம்மளை பிடிக்க முடியாது. இது ஒரு தைரியம்லாம் இல்லை. பேசிவிட்டு அவன் ஒரு வேளை கதவை திறந்தான்னா அதுக்கடையில நம்ம வண்டி எடுத்துட்டு போயிடுவான். ஆனால் அந்த மழையில அவன் ஜாலியாக நின்றுக்கிட்டு இருப்பான். நம்மளால நிற்க முடியுமா? உங்கள் ஃபேமிலியை மட்டும் பார்க்காம, உங்கள் அவசரத்தை மட்டும் பார்க்காம, தயவு செய்து பக்கத்தில் இருக்கிறவங்களையும் கொஞ்சம், ஏன்னா அவங்களும் மனுஷங்க தான். அவங்களுக்கு ஒன்றும் மழையில நனைஞ்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கணுன்ற ஆசையெல்லாம் கிடையாது. விழுந்து எந்திரிச்சு வாரிட்டு போகணுன்ற ஆசையும் கிடையாது. அவங்களும் சீக்கிரம் போகணும், வேகமாக போகணும், பத்திரமா போகணும் அப்படின்ற ஒரு நினப்பு. கொஞ்சம் ஏதாவது மனசு பெரிய மனசு பண்ணி கொஞ்சம் உங்களோட எல்லாத்தையும் கொஞ்சம் சுருட்டி உள்ள சொருகிக்கங்க. ஆ நன்றி.